2025 ஆண்டுகள் முன்பாக இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார் என்ற செய்தி அறிவிக்கும் போது முழு உலகத்திற்கும் சந்தோஷத்தை கொடுக்கிற நற்செய்தி என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. ஆம் தேவ பிள்ளைகளே, அந்த செய்தியை நாம் ஆழமாக தியானிக்கும் போது நிச்சயமாகவே அது நமக்கு நற்செய்தியாக இருக்கிறது. ஆக இந்த நாளிலே அநேக இடங்களிலே நாம் பார்க்கிற, காண்கிற, கேட்கிற அந்த காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே பிறந்த அந்த காரியத்தை விரிவாக பேசுவார்கள். அவர் எப்படி பிறந்தார், எங்கே பிறந்தார், யாருக்கு மகனாய் பிறந்தார், சத்திரத்தில் இடமில்லாமல் இருந்தது, குழிலே இருந்தார், ஏழையாக இருந்தார், ஒரு தரித்திரனான நிலைமையில இருந்தார் என்று சொல்லி அந்த காரியங்களை பேசுவது உண்டு. அன்பதே பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு பிறந்து 2025 ஆண்டுகள் ஆயிற்று. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அநேகர் பல வருஷங்களாக இந்த கிறிஸ்துமஸை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நாட்களிலே ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததுனால எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்ன, நான் பெற்றுக்கொண்ட நன்மை என்ன என்பதை இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு இதற்காக வந்தார் என்று சொன்னால் உடனே நம்ம சொல்லுவோம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தையை நம்ம எல்லாரும் சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மீட்டு ரட்சிப்பதற்காக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நம்புகிறோம், அவரை விசுவாசிக்கிறோம். ஆனால் அதற்கு மேலாக அந்த ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கிற நன்மைகள் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வோமானால் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது 8வது அதிகாரம் 32ஆம் வசனத்திலே இவ்வண்ணமாய் எழுதுகிறார். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே பவுல் சொல்லுகிற காரியம் என்ன? தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட வேறு நன்மையை தராதிருப்பது எப்படி என்று சொல்கிறார். இதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசுவை உங்களுக்கு தந்த ஆண்டவர் அவரோடு கூட அவருக்குள் இருக்கிற அநேக ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர்கள் நிருபம் 1வது அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே இவ்வண்ணமாய் சொல்கிறார்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவுக்கு ஸ்தோத்திரம்.
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும்
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றாக கவனியுங்கள். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு பெரிய ஆவிக்குரிய காரியத்தை சொல்லுகிறார். முதலாவது நம்முடைய கர்த்தராகிய பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், தேவன் என்ன செய்தாராம்? பிதாவாகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்தாராம்? அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவாகிய தேவன் இந்த உலகத்திலே நம்மை ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்படவில்லை, ஆசீர்வதித்திருக்கிறார். அதனுடைய பொருள் என்ன? என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கு நம்ம யாரா மாறிட்டோம்? ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியை மாறிவிட்டோம். ஹல்லேலூயா. ஆக இங்கே இருக்கிற நீங்களும் நானும் யார் என்று சொன்னால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய ஜனமாய் இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே நாம் சொல்லுகிற காரியம் என்ன? ஆண்டவரே, நான் ஒரு சபிக்கப்பட்டவன் ஆண்டவரே, நான் ஒரு சபிக்கப்பட்டவள் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இல்லை ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் தோல்வியாக இருக்கிறது என்று சொல்லி அநேக நேரங்களில் சொல்லுவோம். ஆனால் இங்கே பிதாவாகிய தேவன் சொன்ன ஒரு காரியத்தை, ஒரு ரகசியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லுகிறார். நீங்கள் யார் தெரியுமா? அவருக்குள், அவருக்குள் என்றால் யார் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் முன்குறிக்கப்பட்டது மட்டுமல்ல, அவருக்குள் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதாவது உன்னதத்தில் இருக்கிற அந்த தேவனுடைய உன்னதமான அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீங்கன்னு சொன்னார். இந்த உலகத்தில் தேவன் மனிதனை படைத்த போது தம்முடைய சாயலை படைத்தார். அந்த மனிதன் பாவம் செய்த போது தேவன் கொடுத்த எல்லா நன்மைகளையும் இழந்தான், சகல ஆசீர்வாதங்களையும் இழந்தான், தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த வாக்கியத்தை இழந்தான், தேவனுடைய சாயலை முழுவதுமாய் இழந்து விட்டான். ஆகவே அந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் அந்த தேவனுடைய சாயலை இழந்த அந்த மனிதனை மீண்டுமாக தம்முடைய சாயலாய் மாற்ற வேண்டும், தம்முடைய பிள்ளைகளாய் மாற்ற வேண்டும். அதற்காக ஆண்டவரை இயேசுவை, தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் மூலமாக நம் இழந்து போன ஆசீர்வாதத்தை மீண்டும் நமக்கு தர வேண்டும், அவர் மூலமாக நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு பெரிய திட்டம். அதைத்தான் பவுல் சொல்றாரு, அவர் மூலமாக, அவருக்குள், அவரை கொண்டு பிதாவாகிய தேவன் உங்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லுகிறார். அவை அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த விழுந்து போன மனுக்குலத்தை மீட்பதற்காக தேவன் ஏற்படுத்திய ஒரு பெரிய திட்டம் தான் என்னது என்று சொன்னால் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாம் அறிய முடிகிறது. ஹல்லேலூயா.
ஆக இந்த நாளிலே முதலாவது நம்முடைய மனதிலே பதிய வேண்டிய காரியம் என்று சொன்னால், நான் ஆண்டவராகிய இயேசுவை என் வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டபடினாலே நான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டேன். நான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டேன். நான் தேவனுடைய பிள்ளையை மாறிவிட்டேன். இயேசுவை இந்த வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் போது அவருக்குள் என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கிறதோ, அவருக்குள் என்னென்ன மேன்மை இருக்கிறதோ அது எனக்கு சொந்தமாய் மாறிவிட்டது என்பதை இந்த செய்தியை நாம் தியானிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக என்பது பிள்ளைகளே, அநேக வாக்குத்தத்த கூட்டங்களிலே ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிப்போம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருகிற 1ஆம் தேதியெல்லாம் அந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. என்ன சொல்லி ஜெபிப்பாங்க? யாக்கோபுடைய அந்த காரியத்தை சொல்லுவார்கள். யாக்கோபு சொன்ன அந்த காரியம் என்ன? ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் என்று சொல்லி ஜெபிக்கிற அந்த காரியத்தை சொல்லி சொல்லி ஜெபிப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? போராடி ஜெபிங்க, ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கதறுங்க, ஆண்டவரை விட்டு விடாதுங்க, ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் என்று சொல்லி அந்த நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தையை சொல்லும்போது நாமும் கூட அந்த உள்ளத்தில் ஒரு மனதிலே அந்த சிந்தையை வர வைப்பு. எப்படி ஆண்டவருடைய கால்களை பிடித்து கதறி ஜெபிப்பது போல், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன்னு சொல்லி நான் ஜெபிக்கிறது வழக்கம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என்றைக்கு என்னை சொந்த இரட்சகராக தேவனாக நீ ஏற்றுக்கொண்டாயோ அன்றைக்கே நீ ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம் ஆண்டவருக்கு. எல்லாம் சொல்லுவோம், ஆண்டவரே 2025 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தில் வந்தபோது நாங்கள் இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் மூலமாய் பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. என்றைக்கு அவரை சொந்த இரட்சகர் ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கு நீங்களும் நானும் சபிக்கப்பட்டவர்கள் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனமாய் மாறிவிட்டோம். இதை ஆழமாய் விசுவாசிக்க வேண்டும், சந்தேகப்படாமல் விசுவாசிக்க. ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் தேவனுடைய ஜனம் ஆண்டவரே என்கிற நிச்சயம் வைராக்கியமும் எந்த அளவுக்கு ஆழமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் உன்னதமான ஆசீர்வாதங்களை அனுபவிப்பது உணர முடியும். இப்போ இந்த யாக்கோபு ஜெபிக்கிறார், கவனியுங்கள். யாக்கோபு ஜெபிக்கிறார். யாக்கோபு பார்த்தீங்கன்னா அவர் ஏழை மனுஷன் அல்ல, அவர் மிகுந்த ஆசீர்வாதம் இருந்தது. அநேக வாக்குத்தத்தங்களை அவர் சுதந்திரத்தை அவருடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. அப்படியானால் அவர் கேட்ட ஆசீர்வாதம் என்ன என்பதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்காக காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு நம்மை போன்று சாதாரணமான ஒரு ஏழை மனுஷன் அல்ல. அவனுக்கு அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தது, அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் கேட்டார், ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்காக என் ஆத்துமா காத்திருக்கிறது. காரணம் தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில அப்பாவை ஏமாத்தினாரு, அண்ணனை ஏமாற்றினாரு, மாமனாரை ஏமாற்றினாரு. அவருடைய வாழ்க்கையில எல்லாம் பார்த்தீங்கன்னா தவறான காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. தன்னுடைய மகள் கெடுக்கப்பட்டு போகிறார், பிள்ளைகள் கொலைக்காரர்களை மாறி போறாங்க. இப்படி யோசிச்சு பார்க்கிறாரு. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கிறார். ஆண்டவரே, எங்க தாத்தா ஆபிரகாம் ஒரு நீதிமானா இருந்தாரு, என்ன சந்தோஷமா வாழ்க்கை ஆண்டவரே, தேவனுக்கு பிரியமான மனுஷனா இருந்தாரு ஆண்டவரே, நீங்களும் ஆபிரகாம் நேசித்தீங்களா ஆண்டவரே. அவருடைய பிள்ளை ஈசாக்குடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். ஈசாக்குடைய வாழ்க்கையை ஆண்டவரே 100% ஆசீர்வாதமா இருந்தது. இவங்கெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களா ஆண்டவரே? என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை. நான் எல்லாரும் ஏமாற்றி ஏமாற்றி ஆண்டவரே ஆண்டவரே ஒரு கெட்டு போன ஒரு மனுஷனா இருக்கிறேன். அவர் என்ன சொல்ல தெரியுமா? என்ன கேட்டா தெரியுமா? கர்த்தாவே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன். ஹல்லேலூயா. நான் ஒரு பாவியா இருக்கிற ஆண்டவரே, ஒரு எத்தனை இருக்கிற ஆண்டவரே, எங்க முற்பிதாக்களை போல ஆண்டவரே, ஆபிரகாம் ஈசாக்கை போல நான் நீதிமானா இல்ல ஆண்டவரே, ஒரு பாவியா இருக்கிற ஆண்டவரே, என்னை ரட்சியும் ஆண்டவரே, அந்த ரட்சிப்புக்காக நான் காத்திருக்கிறேன் என்று கேட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த நாட்களிலே ஆசீர்வாதத்திற்காக, அந்த நாட்களிலே ரட்சிப்புக்காக காத்திருந்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ரட்சிப்பை குறித்து அந்த ஆதியாகமத்திலே யாக்கோபுக்கு சொல்லும்போது அவர் என்ன சொல்ல தெரியுமா? ஆண்டவரே ரட்சிப்புக்காய் காத்திருக்கிறேன்னு சொன்னபோது அந்த 10ஆம் வசனம் சொல்கிறது, சமாதான கர்த்தர் வருமளவும் நீ காத்திருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரட்சிப்பை உண்டாக்கக்கூடிய ஆண்டவர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அங்கே ஆண்டவர் யாக்கோபு சொல்லுகிறார், சமாதான கர்த்தர் வருவார் என்று சொல்லுகிறார். அந்த 11 வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா அவன் தன் கழுதை குட்டியை ஒரு திராட்சை கொடியிலே கட்டுவான் இருக்குது. அது மட்டுமல்ல, தன்னுடைய அங்கியை அந்த திராட்சை பழ இரத்தத்தினாலே தோய்ப்பான், கழுவப்படும், அந்த அங்கியை இரத்தத்தால் கரைபடும். அல்லேலூயா. இவெல்லாம் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு ஒரு இரட்சகராக மீட்பராக வருவார் என்று சொல்லி முன்குறிக்கப்பட்ட காரியம். அல்லேலூயா. ஆகவே இயேசுவை இந்த உலகத்தில் பார்க்காமல் கேள்விப்படாமல் எத்தனை பேர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஆனால் நீங்களும் நானும் இன்றைக்கு வாழ்கிற இந்த காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை ரட்சிக்க என் ஆண்டவராக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். என்னை ஆசீர்வதிக்கும்படி இந்த உலகத்திற்கு வந்தார். மனுக்குலம் இழந்து போன ஆசீர்வாதத்தை மீண்டுமாக தேவன் நம்முடைய மனுஷனுக்கு மனுபுத்திரனுக்கு கொடுத்தார் என்கிற செய்தியை நீங்களும் நானும் கேட்டிருக்கிறது எவ்வளவு பெரிய சந்தோஷம் பார்த்தீங்களா? இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், முழு உலகத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம ஆழமாக தியானிக்க வேண்டிய காரியங்கள். தேவன் ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்க்கையில வந்தபோது நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்ன என்கிற அநேக காரியங்கள் உண்டு பைபிளில். அதில் சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். என் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு வந்தபோது எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா, பாவத்திலிருந்து பரிபூர்ணமான விடுதலை. மிக ஆழமான ஒரு செய்தி, மிக கவனமாக நீங்கள் கேட்கணும். முதல்ல நான் சொல்லிட்டேன், நீங்கள் இயேசுவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் தேவன் கொடுக்கிற பிரதான ஆசீர்வாதம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, பாவத்திலிருந்து விடுதலை என்று சொல்வதை விட பாவத்திலிருந்து பரிபூர்ணமான விடுதலை. அவைதான் மத்தேயு 1:21 இயேசு பிறக்கும்போது தூதன் மூலமாக இந்த உலகத்திற்கு அறிவிக்கப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள், ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று சொன்னார். அல்லேலூயா. நம்ம எப்படி ரட்சிப்பாரா? நம்முடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். அல்லேலூயா. வெறும் ரட்சிப்பு என்று சொன்னா போதாது. நம்ம கேட்போம், ரட்சிக்கப்பட்டுட்டான்னு கேட்போம். ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா கேட்டா ஆமா நாங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா பாவம் நீங்கிட்டா அப்படி கேட்டு பாருங்க. பாவம் செய்கிற பழத்தில் விடுதலை ஆயிட்டீங்களா கேட்டு பாருங்க. இல்லை சரி பிரதர், இன்னும் சில பாவம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஆண்டவராக இயேசு கொடுக்கிற ரட்சிப்பு எப்படிப்பட்ட ரட்சிப்பு? நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்த சகல பாவங்களையும் நீக்கி ரட்சிக்கிற அனுபவம். அப்ப இன்றைக்கு ஆண்டவராக இயேசு இந்த உலகத்திலே என்னை ரட்சிக்க பிறந்தார், தேவன் பிறந்தார் என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லுகிற நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டிய முதலாவது பிரதான அடையாளம் என்ன தெரியுமா? என் பாவம் என்னை விட்டு முழுவதுமாக நீங்கிட்டு, என் பாவ தன்மை என்னை விட்டு நீங்கிட்டு, அந்த பாவ சாயலை விட்டு முழுவதுமாய் அது பரிபூர்ணமாய் நீங்கிட்டு, என்னை இயேசுனுடைய ரத்தம் சகல பாவத்தை எங்களை சுத்திகரிப்பதற்கு வல்லமை உள்ளது. அதை மறந்துவிடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய அனுபவம் என்ன? என் ஆண்டவராய் இயேசு என் பாவத்தை மன்னித்து விட்டார் சொல்லி நான் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவரை விசுவாசிக்கிறேன், அவரை நம்புகிறேன் சொல்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே இன்னும் பாவம் போகவில்லை, பரிபூர்ணமான விடுதலை இல்லை. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் சொல்லி அந்த வசனத்தை எத்தனையோ காரியத்தை பயன்படுத்துகிற நாம பாவ வாழ்க்கையிலிருந்து இயேசு குமாரனை விடுதலையாக்கிட்டார், என் பாவம் நீங்கிட்டு என்று சொல்ல அனுபவம் வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது 1 தீமோத்தேயு 1:15 வசனத்தை சொல்றாரு. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தாருங்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமா இருக்கிறது. ஏன்? பாவியில் பிரதான பாவியாகிய நான் இரக்கம் பெற்றேன். அவருடைய பொருள் என்ன?
ஒரு நாள் ஆண்டவரை இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னேன், அவர் தேவனே இல்லை என்று சொன்னேன். ஆனால் ஒரு நாள் ஆண்டவரை இயேசுவை நான் சந்தித்த போது, தேவ சத்தம் கேட்ட போது, அப்பதான் ஜீவன தேவன் என்பதை அறிந்தேன், அவரை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட போது என் வாழ்க்கையில் நடந்த காரியம் தெரியுமா? என் பாவம் நீங்கிட்டு என்று சொல்லுகிறார். அதைத்தான் சொல்றாரு, பாவியாகிய என்னை என் ஆண்டவர் ரட்சிக்க வந்தாருங்கிற வார்த்தை நல்ல கவனிங்க, உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமான வார்த்தை என்ன? அந்த வார்த்தையை நான் அங்கீகரிக்கிறேன். காரணம் என்ன? என் பாவம் நீங்கினதை நான் உணர்கிறேன். அந்த பாவ சுபாவம், அந்த பாவ தன்மை என்னை விட்டு விலகினதை நான் உணர்கிறேன். ஆகவே சொல்லுகிறேன், இவர் ஒரு பாவிகளை ரட்சிக்க இயேசு வந்தாருங்கிற வார்த்தை உண்மை, உண்மை, உண்மை என்று சொன்னார். அல்லேலூயா. இது நம்முடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையை தைரியமாக சொல்ல முடியுமா? இயேசு என்னை ரட்சிக்க வந்தார். யோவான் எழுதும்போது சொல்கிறார், பிதாவானவர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை உலகை இரட்சகராக அனுப்பினார் என்று சொல்லுகிறார். ஆகவே உங்களையும் என்னை ரட்சிக்க வந்த ஆண்டவர், நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த ஆண்டவரை இயேசு என் பாவத்தை என்னை விட்டு நீக்கிட்டார், அது நீங்கிட்டு அப்படி சொன்னீங்கன்னா கிறிஸ்து உங்களுள்ளே பிறந்திருக்கிறார், நீங்களும் கிறிஸ்துவுக்குள்ளே மறுபடியும் பிறந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? அப்ப அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நான் புரிந்து கொள்ள வேண்டிய பிரதான காரியம் என்னை பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க எப்படி? ஆடம்பரமாக நல்ல ட்ரெஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா சரீர பிரகாரமாக அறிவுபூர்வமாக இன்னைக்கு கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க. ஆனால் உள்ளான வாழ்க்கையில அந்த ஆண்டவர் இயேசு எதற்காக வந்தாரோ அந்த நோக்கம் அநேகருடைய வாழ்க்கையிலே நிறைவேறவில்லை. எல்லாரும் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கிறீங்களான்னு கேட்டா எல்லாரும் ஆமான்னு சொல்லுவோம். அந்த ஆண்டவரை நம்புறீங்களான்னு கேட்டா எல்லாரும் நம்புவோம்னு சொல்றோம். ஆனா பாவம் நீங்கிட்டான்னு கேட்டா தைரியமாய் என் பாவம் நீங்கிட்டு, என் பாவத்தை இயேசு சிலுவையிலே சுமந்து முடித்து விட்டார், நான் பாவத்தினுடைய விடுவிக்கப்பட்டுட்டேன், நான் மீட்கப்பட்டுட்டேன், அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுதலை ஆகிட்டேன் அப்படி நீங்க சொல்றீங்கன்னா கிறிஸ்து உங்களுக்குள்ளே பிறந்திருக்கிறார் என்று பொருள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்லை என்றால் எத்தனை முறை ஆண்டவராகிய இயேசுவனுக்கு தெரியும் தெரியும் தெரியும்னு சொன்னாலும் ஒரு ஆள் வரும்போது அவர் உங்களை பார்த்து உன்னை எனக்கு தெரியாது என்று சொல்லுவார். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆகவே அந்த நாட்களிலே கிறிஸ்துமஸினுடைய அந்த நோக்கத்தை, இயேசு பிறந்ததனுடைய பிரதான நோக்கத்தை நாம் அதிகமாக தியானிக்கணும். நான் பல முறை சில செய்திகளை, கிறிஸ்துமஸ் செய்தியை கேட்கும்போது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற செய்தின்னு சொல்லி உங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லி பேசுறாங்க. சிலர் சொல்றாங்க பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். முதல் வார்த்தை அதுதான். ஆகவே உங்களுக்கு நீங்க எந்த விஷயத்திலும் பயப்படாதிருங்கள் என்று சொல்றாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அநேக காரியங்களை மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படிலாம் சொல்றாங்களே தவிர இயேசு பாவிகளை ரட்சிக்க வந்தாருங்கிற வார்த்தையை அழுத்தமாய் சொல்லவில்லை.
அதை மேலோட்டமாய் சொல்லிவிட்டு போகிற காரியத்தை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. ஆக அன்பு தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலன் பவுல் ஆழமாய் சொல்றார். ஆழமாய் சொல்ற என்ன சொல்றார் தெரியுமா? ரோமர் 8:2, கிறிஸ்து இயேசுவினாலே
இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கிட்டு.
என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணம்
ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? கிறிஸ்து இயேசுவினாலே அந்த ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் என் ஆண்டவர் இயேசு எனக்குள்ளே வந்ததுனால, அந்த கிறிஸ்துவின் ஜீவன் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனால, அந்த கிறிஸ்துவின் ஜீவன் எனக்குள்ளே என்ன செய்கிறது? பாவம் மரணம் என்பதிலிருந்து என்னை விடுதலை ஆக்கிட்டு. தலைமுறை தலைமுறையாக மரண பயத்திலே, ஐயோ நான் பாவம் செய்து செத்து கொண்டிருக்கிறேனே, பாவத்தில் விடுபட முடியலையே, ரட்சிக்கப்பட முடியலையே, பாவத்தை விட முடியலையே என்கிற அந்த மரண பயம் இயேசு நமக்குள்ள வந்தபோது நீங்கிட்டு, ஏன் நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் பாவம் செய்தாதானே ஆத்மா சாகும், நான் பாவம் செய்ய மாட்டேன், இயேசு என்னை விடுதலை ஆக்கிட்டார். ஹல்லேலூயா. இதான் அந்த உலகத்துக்கு நற்செய்தி. இதான் உங்களுக்கும் எனக்கு நற்செய்தி தான். இயேசு எனக்குள்ள வந்ததுனால அவருடைய ஜீவனுள்ள ஆவியின் பிரமாணம் என்னை பாவத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் என்னை விடுதலையாக்கிட்டு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவேதான் சாலமோன் ராஜா சொல்லும்போது கூட சொன்னாரு, நான் துப்புரவானேன், பாவமற துப்புரமானவன் என்று சொல்லத்தக்கவன் யார்? ஹல்லேலூயா. நம்ம சொல்ல முடியுமா? இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? ஆனால் சொல்ல பிரயாசப்படணும், சொல்வதற்கு முயற்சி பண்ணணும், அப்படி ஆழமான வாழ்க்கையில கடந்து வரணும். ஏன்? தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான், அவன் தன்னை காத்து கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. பொல்லாங்கனவனை தொடான். அந்த ஆண்டவரை இயேசுவனை ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லும்போது நான் என்ன செய்கிறேன்? கிறிஸ்துவுக்குள் நான் மறுபடியும் பிறக்கிறேன், தேவனுடைய பிள்ளையை நான் மாறுகிறேன். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நான் தேவனுடைய பிள்ளையாக மறுபடியும் பிறக்கிறேன், தேவனுடைய சாயலை தரித்துக் கொள்கிறேன், தேவனுடைய பிள்ளையாக நான் மாறுகிறேன், ஒரு புதிய சாயலை தரித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நீதிமொழிகளிலே ஒரு வசனம் உண்டு. அங்கு சாலமோன் ராஜா எழுதுகிறார். அநேகருடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கிறது. நீதிமொழிகள் 30:12, தாங்கள் அழுக்கற கழுவப்படாதிருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாய் தோன்றுகிற சந்ததி. யாருன்னு நினைக்கிறீங்க? இது யாரு? நம்ம தான். ஹல்லேலூயா. தாங்கள் அழுக்கற கழுவப்படாதிருந்தும் தங்கள் பார்வைக்கு எப்படி இருக்கிறாங்க? சுத்தமாய். இப்ப நம்மள்ட்ட பாவம் இருக்குன்னு யாரும் ஒத்துக்கிடுவோமா? சொல்லுவோமா யாராவது?
சொல்ல மாட்டோம் இல்லையா? யாராவது உங்கள் பாவத்தை, தனிப்பட்ட பாவத்தை சுட்டி காட்டு நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? அந்த பாவத்தை எவ்வளவு மறைக்கணுமோ, அது இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்கள் எவ்வளோ சாக்கு போக்கு சொல்லணுமோ எல்லா காரியத்தையும் என்ன செய்வோம், நாம சொல்லுவோம். இல்லையா? அன்பு தேவ பிள்ளைகளே, பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக இந்த உலகத்தில் மனுஷன் எங்கெல்லாமோ ஓடுறான், எங்கெல்லாமோ அலைகிறான். ஆனால் நீங்களும் நானும் இருக்கிற இடத்துல தெய்வம் தேடி வந்து நம்மை ரட்சித்தார். அருமையான சகோதரர் பாட்டு பாடினாங்க, எல்லா பாட்டும் இனிமையாக பாடினாங்க இல்லையா? ஆண்டவரே, நான் உங்களை தேடி வரலப்பா, நீங்கள் என்ன தேடி வந்தீங்க. ஹல்லேலூயா. பார்த்தீங்களா, 2025 ஆண்டுகள் முன்பாக ஆண்டு இயேசு இந்த உலகத்தை நம்மை தேடி வந்ததுனால நீங்களும் நானும் இன்னைக்கு ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு கேள்விப்பட எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, ரட்சிப்பின் வழி தெரியாது, பாவத்தில் எப்படி விடுபடணும்னு தெரியாது. அது நீங்களும் நானும் அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறதுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கணும். ஹல்லேலூயா. அப்ப முதல் ஆசீர்வாதம் என்ன? பாவத்தில் விடுதலை என்னால் சொன்னா சும்மா சொல்லக்கூடாது, பரிபூர்ணமான விடுதலை, பாவமில்லாத பரிசுத்தமான தூய்மையான வாழ்க்கை. ஆண்டவரே, பார்வையிலே பரிசுத்தம், சிந்தையிலே பரிசுத்தம், பேச்சிலே பரிசுத்தம், மனதிலே எண்ணத்திலே பரிசுத்தம், உணர்வுகளிலே பரிசுத்தம், நான் ஆசைப்படுற ஒரு காரியத்திலே பரிசுத்தம், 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 பரிசுத்தம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு பரிசுத்தமானவர். தீமையை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணர். அவர் பாவிகளை நேசிக்கிறார், ஆனால் பாவத்தை வெறுக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவு பாவம் செய்த போதிலும் அவர் நம்ம இன்னைக்கு நேசிக்கிறார். என பாவிகளை ரட்சிக்க தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே அன்பு பிள்ளைகளே, முதலாவது கிறிஸ்து பிறப்பினுடைய சந்தோஷத்தினுடைய முக்கிய செய்தியே, என் பாவம் என்னை விட்டு நீங்கிட்டு பாவம் செய்யாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை இயேசுவில் நான் பெற்றுக்கொண்டேன். இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் போது எப்படி ஏற்றுக்கொள்ளணும் தெரியுமா? ஆண்டவரே, இதுவரைக்கும் நேற்று வரைக்கும் நான் ஆதாமுடைய பிள்ளை ஆண்டவரே, நேற்று வரைக்கும் சபிக்கப்பட்டவன், நேற்று வரைக்கும் விழுந்து போனவன், ஆனால் இன்றைக்கு உம்முடைய குமாரனாகிய இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு இனி உம்முடைய பிள்ளையாய் வாழும்படி என் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். அதான் இயேசுவை ஏற்றுக்கொள்றது. ஹல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொள்றது அர்த்தம் என்ன? இயேசுவே, இன்று முதல் உம்மை போல் வாழ்வதற்கு என் வாழ்க்கையை உமக்கு ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, என்னை அப்படி வாழ்வேன் என்று சொல்லி அர்ப்பணிக்க வேண்டும்.